ஆல்ரெடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆர்டர் பண்ண நம்மளோட டெய்லரிங் கிட் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போது நீங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தீங்கன்னா சீக்கிரமாக கொரியர் பண்ணி அனுப்பிடுவோம். ஸோ அவங்களுக்கு வேணும்னா கூட சீக்கிரமாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. எதுக்காக நம்ம இந்த மாதிரி கிட்டெல்லாம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அனுப்பி வைக்கிறோன்னா, சில பேருக்கு வந்து டெய்லரிங் மெட்டீரியல் எங்கே வாங்கணும், எப்படி வாங்கணும்னு எல்லாமே தெரியும். ஆனால் சில பேருக்கு டெய்லரிங் மெட்டீரியல் எங்கே, எந்த ஷாப்பில் போய் வாங்கணும், எப்படி வாங்கணும் எதுவுமே தெரியாது. ஏன்னா ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கிட்டை நம்ம கொடுக்கும்போது சேஃபாக நம்ம நீட்டாக பேக் பண்ணி கொடுக்கறதுனால அவங்க நினச்ச நேரத்தில் கரெக்டாக வீட்டுக்கு டோர் டெலிவரியே ஆயிடுது. ஸோ நம்ம ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸில் ஜாயின் பண்ணோன்னா நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இன்றைக்கே கூட ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் ஃப்ரீ தான். ஜஸ்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற எல்லாருக்குமே நம்ம வந்து சீட் வந்து கொடுக்குறோம். இந்த கிளாஸில் பேசிக்ஸ் டு அட்வான்ஸ் எல்லாமே கவர் பண்ணுறோம். அதாவது உங்களுக்கு டெய்லரிங்கில் ஒன்றுமே தெரியலை, நான் வந்து கற்றுக்கலாமா அப்படின்னா கூட கற்றுக்கலாம். இல்லை ஆல்ரெடி எனக்கு தெரியும், இன்னும் பர்ஃபெக்டாக எனக்கு வந்து ப்ராப்பராக கற்றுக்கிட்டு பர்ஃபெக்டாக ஃபினிஷிங் வரணும், நான் கற்றுக்கலாமா அப்படின்னா கூட கற்றுக்கலாம். இந்த கிட்டுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி உங்களை கெஸ் பண்ண சொல்லியிருந்தேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஓப்பன் பண்ணி காட்டுங்க, ஓப்பன் பண்ணி காட்டுங்க, என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாமா? இந்த மாதிரி நம்ம வந்து ஆக்சசரிஸ் மேக்கிங், பிஸ்னஸ் டிப்ஸ் எல்லாம் சொல்லி கொடுக்கறதுனால தான் நிறைய பேர் சீக்கிரமாக குயிக்காக ஏர்ன் பண்ணுறாங்க. அப்படி இதுக்குள்ளே என்ன ஸ்பெஷல், ஒரு பொக்கிஷமே இருக்குன்னு முன்னாடி ஒரு வீடியோவில் சொன்னேன், பார்க்கலாமா? சாட்டின் ரிப்பன். நீங்கள் இதை பார்க்கும்போது நினைப்பீங்க சம்மந்தம் இல்லாத நிறைய பொருளை வச்சுருக்கீங்கன்னு நினைப்பீங்க. ஆனால் இதெல்லாம் சம்மந்தம் இல்லாததில்ல. டெய்லரிங்கில் இந்த மாதிரி ஆர்டர்ஸ் எடுக்கும்போது நம்ம ஈஸியாகவே ஏர்ன் பண்ணிடலாம். Flower sequins, bracelet bead, alligator clip, zip, invisible zip கொடுக்குறோம். Hair bow, loading rope or piping rope, metal wire, measuring tape, eye hook, wax sheet, head pin, 1 inch elastic, thread cutter, raindrop bead and brooch pin, net fabric, B7000 glue, bracelet elastic, marking chalk, small size elastic, leaf sequins, fusing tape. இந்த மாதிரி ப்ளவுஸ் டாட் ஸ்கேல் இப்போ ரீசெண்டாக எல்லா இடத்துலையும் மார்க்கெட்டில் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. French curve scale, arm hole curve scale, wooden scale 1 metre, scallop design scale, அதையும் இப்போ நம்ம அப்டேட் பண்ணி 4 in 1 ஸ்கேலாக நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். சீம் ரிப்பேர், பேப்பர் கேன்வாஸ், ஃபைனலாக ஸ்டாக்கிங் கிளாத் எல்லாமே சேர்ந்து மொத்தமாக 30 திங்ஸ் தான் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரிப்பட்ட திங்ஸ் எல்லாமே எங்கே வாங்கணும்னு தெரியட்டா கூட பிரச்சனை இல்லை, நம்ம ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணிட்டு கூட வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு வந்து ஆல்ரெடி டெய்லரிங் தெரியும், உங்கள்கிட்ட வந்து திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணலாமா, நான் கூட தாராளமாக பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச tailoring class, aari class, brooches class, இன்னும் அட்வான்ஸ் லெவல் கிளாஸஸ் கூட நம்மகிட்ட இருக்குது. டெய்லரிங், ஆரி, ப்ரூச்சஸ் மூணுமே ஃப்ரீ கிளாஸ் தான். ஜாயின் பண்ணால் லிமிடெட் சீட்ஸ் இருக்குது, சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காமல் என்னோட ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ட்ரெஸ்ட்னு கமெண்ட் பண்ணுற எல்லாருக்குமே டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். டீட்டெயில்ஸ் தெரியணும்னா இன்ட்ரெஸ்ட்னு கமெண்ட் பண்ணிடுங்க.